அமோனியம் அப்படிங்கிற இந்த மருந்து பட்டுச்சு அப்படின்னா இந்த ஒரு இடையில முழு பகுதியில் இந்த இடம் மட்டும் பட்டுச்சுன்னா இந்த இடம் மட்டும் தான் கருகும், இந்த இடம் கருகாது. பாதி மட்டும் தான் எந்த இடம் மேல படுதோ அந்த இடம் மட்டும் தான் இன்ஃபெக்ஷன் ஆகும். Is not translocated, ஊடுருவி பாயக்கூடிய நஞ்சு கிடையாது. அதனால வந்து தாராளமா நீங்க எல்லா பயிர்களும் மேலையும் அடிக்கலாம். பயிர் மேல பட்டுச்சுன்னா படுற இடம் மட்டும் தான் பாதிக்கும். இது வரைக்கும் நீங்க அடிச்ச கிளைபோசைட்டா இருக்கட்டும், பிளஸ் நெருப்பு மருந்து சொல்லக்கூடிய மருந்தா இருக்கட்டும், இதெல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நீங்க பட்டுச்சுன்னா அந்த இடம் பூரா செத்துடும். ஆனா இதுல எந்த இடம் போர்ஷன் மட்டுமோ ஊடுருவி பாயாம கிளைபோசைட் மாதிரி, ரவுண்ட் அப் மாதிரி, கிளைசல் மாதிரி ஊடுருவி பாயாம இந்த மருந்து படுற இடங்களை மட்டும்தான் கொல்லும். மீதமுள்ள இடங்கள் அப்படியே பச்சையா இருக்கும். இந்த பச்சையத்து மூலமாக இது திருப்பி பச்சை கட்டி புது இலைகள் உருவாக வாய்ப்பு இருக்கு. சோ நம்ம எல்லா பயிர்களையும் இப்ப நீங்க கத்திரிக்காய் இருக்கு, மிளகாய் இருக்கு அப்படின்னா செடியை ஓரம் லைட்டா பிடிச்சி விட்டு, இல்ல செடிக்கு கீழே கூட ஃபனல் போட்டு நீங்க பிடிச்சிங்க அப்படின்னா எந்த இடம் படுதோ அந்த இடம் மட்டும் தான் பாதிக்கப்படும். மற்ற இடங்கள் ஊடுருவி பாஞ்சு செடி மொத்தத்தையும் வளர்ச்சியை பாதிக்கவே செய்யாது. அது நீங்க ரொம்ப தெளிவாகவே புரிஞ்சுக்கலாம். இதை அடிச்சு முடிச்சு ஒரு டானிக் கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா செடி பழைய திரும்பி வந்துடும். நல்ல ஓரளவுக்கு அஃபோர்டபுள்.